ஹலோ மக்களே, நம்மளோட vijaytvயில் வந்து Sindhu Bhairavi kacheri arambam சூப்பராக இருக்குன்னு சொல்லி தோணுது. ஆல்ரெடி நமக்கு திரவியமுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. இப்போ ஹீரோயினி சிந்து நடிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஆனால் வந்து சிந்து வந்து துரத்தி துரத்தி லவ் பண்ணுறாங்க விஜய், அதாவது ஹீரோவை, திரவியமை. அதுக்கப்புறமா வந்து திரவியம் வந்து வேறவங்கள லவ் பண்ணுறாரு. அது எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் ஹீரோயினி வந்து விழுந்து விழுந்து லவ் பண்ணுறாங்க. ஹீரோ வந்து சிந்துவை லவ் பண்ணலை, வேறவங்க லவ் பண்ணுறாங்க. அது ஒரே வீட்டில் இருக்காங்க. வேறு சிந்துவுக்கும் திரவியமுக்கும் எப்படி கல்யாணம் நடக்குது அப்படிங்கிறது தான். அது எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. இதில் திரவியமுக்கு வந்து அம்மா வந்து கொஞ்சம் வில்லி, பெரியம்மா வந்து பாசமாக இருக்காங்க. அந்த மாதிரி கொண்டு வர்றாங்க. பார்க்கலாம் எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னா. நம்ம திரவியமோட கேரக்டர் வந்து நல்லா இருக்குது. டாக்டராக வந்து நடிச்சிருக்காரு. அவர் டாக்டர் ஆனதுக்கு ஒரு பெரிய ரீசன் இருக்குது. அது ஸ்டோரியில் அடுத்தடுத்து நம்ம சொல்கிறோம். கண்டிப்பாக அவர் ஏன் டாக்டராக வந்தார், டாக்டர் எதுக்கு ஆனார் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய கதை இருக்குது சீரியலில். அடுத்தடுத்து நம்ம இதை பற்றி பேசலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.